பைரவர் வணக்கம், விஜய் சுவாமி வணக்கம். பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். இது ரெண்டாவது வாட்டி வரோம். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் தெரிஞ்சிச்சு. நாங்க vijaaiswamiji அன்னைக்கு மீட் பண்ணோம். இங்க அவருடன் பேசுறதுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா எங்களுக்கு வந்துச்சு. இன்னைக்கு எங்க கையால அபிஷேகம் பண்ண வச்சார் vijaaiswamiji. இந்த கோயிலுக்கு வந்ததுல இருந்து எங்களுக்கு மன சாந்தியில இருந்து எல்லாம் நல்லா இருக்குது. vijaaiswamiji செய்யற சர்வீஸ்க்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ஹெல்ப் மாதிரி நம்ம பண்ணோம். டெய்லி அன்னதானம் பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து அதுக்கு எவ்வளவு முடியுதோ நம்மளால முடியுது நம்ம இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
பைரவரே போற்றி. ஓம் குருபியோ நமஹ. நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கோம். கருவறையில உள்ள விட்டு அபிஷேகம் பண்ணது கிடையாது. இதான் முதல் தடவை. சிவலிங்கத்துக்கும் பைரவருக்கும் இதுதான் முதல் தடவை நாங்க வந்து அபிஷேகம் பண்றது. அதுவும் பெண்கள் வந்து யாரும் உள்ள போறதில்லை, எந்த கருவறையில உள்ளவும் நாங்க தான் போயிருக்கோம். இதுதான் முதல் தடவை போறோம். விஜய் சாமிக்கு ரொம்ப நன்றி.
நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெறுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற அன்னதானம் செய்து பைரவர் அருள் பெறுக.